கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் தோழிமார் கதை. ஆத்தோரம் பூத்த மரம் ஆனை கட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல்வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நினைவிருக்கா? சிறுக்கி மக பாவாடை சீக்கிரமா உருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ எண்ணெய் வச்சே நினைப்பிருக்கா? கருவாட்டு பானையில் சிலுவாட்டு காசெடுத்து கோனார் கடை தேடி குச்சி ஐசு ஒன்று வாங்கி நான் திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட, பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டு விழுந்துருச்சே நினப்பிருக்கா? கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடு வைப்பா கிழவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக, என் காலு கொலுசெடுத்து உனக்கு போட்டு அனுப்பிவிட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தேன் ஏண்டி நினப்பிருக்கா? வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட என்னமோ ஏதோன்னு பதறிப்போய் நான் அழுக விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்தே நினப்பிருக்கா? ஒன்னா வளர்ந்தோம் ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நினப்பிருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது. எப்படியோ பிரிவானோ இடி விழுந்த ஓடானோ. வரட்டூரு தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, தண்ணியிலா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, என் புள்ள என் புருஷன் என் பழப்பு என்னோட, உன் புள்ள உன் புருஷன் உன் பொழப்பு உன்னோட. நாளும் கடந்துருச்சி நரை கூட விழுந்துருச்சி, வயிற்றுல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சி. ஆத்தோரம் பூத்த மரம் ஆணை கட்டும் புங்க மரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சி. நன்றி, வணக்கம்.